Welcome to Tamil Cinewoods. நடிகர் அதர்வா அடுத்தபடியாக எம் ராஜேஷ் இயக்கத்தில் புதிய படத்தில் கமிட் ஆயிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் ஸ்ரீவாரி பிலிம்ஸ் தயாரிப்பில் அதர்வா அதிதி சங்கர் நடிக்கிறாங்க. சாம்சிஎஸ் இசையமைப்பில் இந்த படத்துடைய ஷூட்டிங் கூடிய சீக்கிரமாக தொடங்க போகுது. கைதி டூ திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட்டை கார்த்தி அவர் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. அங்கே டெல்லி ரிட்டர்ன் கூடிய சீக்கிரமாக நடக்க போகுது, அடுத்த வருடம் கைதி டூ எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. தற்போது லோகேஷ் கனகராஜ் ரஜினிகாந்த் அவர்களுடைய நூற்றி எழுபத்தி ஒன்றாவது திரைப்படத்தில் பிஸியாக நடிக்கிறார். இந்த படத்தை அடுத்த எட்டு மாதத்தில் முடிச்சுட்டு அடுத்த வருடம் இறுதியில் கைதி டூவை லோகேஷ் கனகராஜ் இயக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. விடுதலை டூ திரைப்படத்துடைய ஒரு சில ஷூட்டிங் ஸ்டில் இணையத்தில் விகடன் தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் விடுதலை டூ திரைப்படத்தில் கிரண் கர்ணாஸ் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்துடைய ஒரு பத்து நாள் ஷூட்டிங் மட்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இந்த படத்தை சம்மர் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. விடுதலை டூ திரைப்படம் வெற்றிமாறன் இயக்கத்தில் Vijay சேதுபதி, கிரண் கர்ணாஸ், சூரி, மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இளையராஜா இசையமைப்பில் இந்த படம் உருவாக போகுது. இப்படிப்பட்ட சமயத்தில் வெற்றிமாறன் இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்தபடியாக வாடிவாசல் திரைப்படத்தை எடுக்க போறார். இந்த படத்தில் ஹீரோவா சூர்யா தான் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனால் தற்போது ஹீரோவா இந்த படத்தில் சூரி நடிக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் சூர்யா இந்த படத்திலிருந்து விலகிட்டதா ஒரு அன்அபிஷியல் நியூஸ் இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. சூர்யா அவர்களுடைய கங்குவான் திரைப்படத்துடைய ஒரு சில முக்கியமான அப்டேட் இன்னைக்கு வெளியாயிருக்கு. சூர்யா அவர்களுடைய கங்குவான் திரைப்படத்தில் வில்லனா நடிச்சிட்டு இருக்க பாபி டியோல் அவர்கள் தயாரிப்பாளர் கூட இந்த படத்துடைய முக்கியமான காட்சிகளை பார்த்திருக்கார். அந்த போட்டோவை தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் கங்குவான் திரைப்படத்துடைய ஒரு சில ஷூட்டிங்ஸ் போட்டோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இதில் சூர்யா அவர்கள் ஃபிட்டாக பயங்கர மாசாக இருக்கார். இந்த ஃபோட்டோ இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமாக, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக கங்குவான் திரைப்படத்துடைய சின்ன டீசரை படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. கங்குவான் திரைப்படத்துடைய டப்பிங் மற்றும் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கில் இருக்கிற படக்குழு இந்த படத்தை இந்த வருடம் இறுதியில் நேரடியாக பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் படக்குழு இருக்காங்க. இன்னைக்கு அதர்பைஜானில் இந்த படத்தோடைய அடுத்த கட்ட ஷூட்டிங்கை தொடங்கியிருக்காங்க. மேலும் இந்த திரைப்படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை மார்ச் பதிமூணாம் தேதிக்குள்ளே முடிக்கிற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை முடிச்சுட்டு மேலே Ajith அவர்களுடைய அறுபத்தி மூணாவது திரைப்படத்துடைய ஷூட்டிங் தொடங்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. மைத்ரி மூவி தயாரிப்புல ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் Ajith நடிக்க போற இந்த படத்துக்கு டிஎஸ்பி இசையமைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவும் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக இந்த படத்தை எடுக்கிற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு தளபதி Vijay தலைவரா இன்னைக்கு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுகிற புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மாணவர்களுக்கு வாழ்த்து அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அதே போல இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ இதனால் அவருக்கும் அவரது தரப்பிலிருந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்கார். மேலும் தளபதி Vijay அவர்களுடைய தி கோட் திரைப்படத்துடைய அடுத்த நாற்பது நாள் ஷூட்டிங் மட்டும் பெண்டிங்ல இருக்கா. ஸோ அடுத்த நாற்பது நாள் ரெஸ்டே விடாமல் இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை எடுத்து முடிக்கிற ஐடியாவில் படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. கூடிய சீக்கிரமாக படக்குழு ரஷ்யா போய் இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கையும் எடுக்க போகிறாங்களாம். இந்த படத்தை ஏப்ரலுக்குள்ளே முடிச்சுட்டு தளபதி Vijay அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தில் அடுத்தபடியாக நடிக்கிற ஐடியாவில் இருக்காராம். இந்த திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. ஆர்ஜே பாலாஜி கடந்த ஒரு மாதமா எந்த ஒர்க்கும் இல்லாமல் ஒரு பெரிய படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா அவர் தரப்புலேருந்து சொல்லியிருக்கார். ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி Vijay க்கு ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் கதையை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கார். அதனால Vijay அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்த கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.